ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilksலேருந்து ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 395க்கு இருக்கிற காட்டன் ட்ரெஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நெக் போர்ஷன் கிட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்வன்சி ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டு ஷால் கூட உங்களுக்கு காட்டனில் வருது. ஜஸ்ட் 395 மட்டும்தான். இது நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இல்லை, துணி ரொம்ப நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா திக்காகவே இருக்குது. காட்டனில் இந்த மாதிரி ரேட்டுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. எல்லாமே எது எடுத்திங்கனாலுமே ஜஸ்ட்டு 395 மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குறது நல்லா வந்து ஒரு வைலட் கலரில் உங்களுக்கு பிரிண்ட்டு வந்து ஒயிட் கலர் பேட்டர்னில் பிரிண்ட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரு, பேரட் க்ரீனில் எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்திருக்கு. நெக் போர்ஷன் கிட்ட ஹெவியான சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது. அதுக்கு மேட்சாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து விரும்பி எடுக்கிறீங்க. இப்போது நீங்கள் வந்து காலேஜ் போகிறீங்க, இல்லை வீட்டில் சுடிதார் தான் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அது 3-4 இயர்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷனில் ஒயிட் பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக ட்ரெடிஷ்னலாக வந்து இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் எல்லாமே அப்பப்போ நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். நல்லா வந்து ஒரு எல்லோ காம்பினேஷனில் நெக் போர்ஷன் கிட்ட ஹனி கலரில் உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பேண்ட்டு ஷால் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டன்லேயே வந்துடுது. பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்கான கலர்ஸு பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 395 மட்டும்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜில் பார்த்துட்டே இருக்கலாம். புது புது கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் உங்களுக்கு க்ரீன் கலர் பேட்டர்ன் 395. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பிரிண்டடில் கொடுத்துட்ருக்காங்க. இதுவுமே ஜஸ்ட் 395 மட்டும்தான். எல்லாத்துலேயுமே
ஒயிட் பிரிண்டட் காம்பினேஷன் வந்துருக்கிறது பார்க்கறதுக்கு யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. இப்போ நான் காட்டியிருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் காம்பினேஷன்ல தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, யூனிக்கா இருக்கு. பாக்குறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலா இருக்கு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் 395 மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ்.
அழகழகான கலெக்ஷன்ஸ், செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. டிஃப்ரெண்டான பேட்டர்னாவும் இருக்கு. 395 மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பரான பேட்டர்ன்ஸோட கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு. ட்ரெண்டியாவும் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்கங்க இந்த கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த கிரே கலர் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்குங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்னா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. செம சூப்பரான காம்பினேஷன். இதெல்லாம் பாருங்க. நெக் போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. எல்லா கலர்லும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து வருது. இது பாருங்க, நல்ல ஒரு கனகாம்பர கலர்ல உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, பேண்ட் ஷால் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இது பாருங்க, ரொம்ப பேண்ட் ஷால் எல்லாம் எவ்வளவு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. யூனிக்கான போர்ஷன்ஸுங்க. இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்து எனக்கு பிடிச்ச கலர்னு பாத்தீங்கன்னா இந்த கலர். இது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருந்தது. அந்த சமிக்கி ஒர்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருந்ததுங்காட்டி ரொம்ப சூப்பரா பிடிச்சிருந்தது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க டைரக்டா போய் எடுக்க வேணாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க ஆர்டர் கூட போட்டுக்கலாங்க. வீட்ல இருந்தே ஆர்டர் போட்டுக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. இல்ல கோயம்புத்தூர் அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க வந்து நேர்ல வரலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட்டும் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜ்ல உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க. தொடர்ந்து அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். இதெல்லாமே ஜஸ்ட் 395 மட்டும்தான். சூப்பர் சூப்பரா இருக்கு.
எல்லா கலர்லயுமே நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, எல்லாமே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பேஜ்ல வந்துட்டே தான் இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரேட்டோட உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்கை ப்ளூ கலர் எல்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா யூனிக்கா வந்து இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா விசிட் பண்றதுனால விசிட் பண்ணுங்க. நிறைய ஆஃபர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கு. அந்த ஆஃபர்ஸ்ல எல்லாம் நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எல்லோ கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ரேட்டோட தான் வந்து காட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பேண்ட் ஷால் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே விரிச்சு காட்டியிருக்கேன். நீங்க டைரக்டா ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் போடுறதுனால போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பேஜ்ல பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக் போர்ஷன் எல்லாமே உங்களுக்கு டிசைன் வச்ச மாதிரியே வந்து வந்துருது. நெக் போர்ஷன் நீங்க வந்து நெக்குக்கு டிசைன் வைக்கவே வேணாம், அதுலயே வந்து ரவுண்ட் ஷேப், உங்களுக்கு we shape அந்த மாதிரி எல்லாம் வந்துருது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இனி பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ்ல நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்பப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you so much, thanks for வாட்சிங். அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நம்ம பேஜுக்கு கொடுத்துட்டே இருங்க. புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டிட்டே இருக்கேன். ஆஃபர்ஸ் கலெக்ஷனும் உங்களுக்கு காட்டிட்டே இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிக்கலனா கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.